Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை சங்கரை ஆக்சிடென்ட் பண்ணது கூட இவனா இருக்கலாமோ, எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா இவன் பண்ணிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, இப்ப இவன் வாயாலேயே நம்ம உண்மையை ஒத்துக்க வைக்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சங்கருக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்துடுச்சுன்ற மாதிரி நம்ம ஒரு ட்ராமா பண்ணலாம், அதை வச்சு சங்கரை பார்க்கறதுக்காக இவன் போவான், இவனை வச்சு நம்ம ஒரு வீடியோவை கேட்சப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அபி வேற லெவல்ல வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க இருக்க மாதிரி முரளி இருக்கும்போது கரெக்டா அபிக்கு ஃபோன் வர மாதிரி அங்க யாரும் இல்லாத மாதிரி போய் பேசுற மாதிரி வராங்க. உடனே அதை வந்து நம்ம அபி பேசுறது பண்றது எல்லாம் பார்த்ததும் என்ன இது, அபி வந்து தனியா போனை எடுத்துட்டு போறாளே, அப்படி யார்கிட்ட இவ பேசுவா, நம்மளும் போயிட்டு என்னன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. முரளி வந்து என்னது சங்கருக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சா, thank you doctor எனக்கு சொன்னதுக்கு, நான் இப்பவே அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், அங்க வந்து எதா இருந்தாலும் பேசிக்கலாம், உங்களுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்னது உடனே சங்கருக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சா, அவன் உயிரோடு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, அப்பவே அவனை கொன்னு போட்டுட்டு வந்திருக்கணும், அவனை அப்படி விட்டுட்டு வந்தது கடைசியில இவன் உண்மை சொல்லிட்டா நம்ம போட்டிருந்த பிளான் எல்லாமே வீணாயிடுமே, இப்பவே போயிட்டு அவனுடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிளம்பி போறாங்க. முரளி கிருஷ்ணா போயிட்டு உண்மை எல்லாமே ஒத்துப்பாங்களா இல்லையா, அபி இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.